Taste Daily. Taste the Daily.
MGR யார் என்று நீங்கள் கேட்க மாட்டீர்கள். காரணம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் கருவில் இருக்கும் குழந்தைக்கும் தெரியும். ஆனால் ரவீந்தர் என்றால் யார் என்று நிச்சயம் நீங்கள் கேட்கத்தான் செய்வீர்கள். உங்களில் பலர் இந்த எம்ஜிஆர் ரவீந்தர், எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய மூத்த சகோதரர் சக்கரபாணி, இவங்க ரெண்டு வந்துட்டு ஒரு நாள் வீட்டுல பெரியவங்க எனக்கு திருமண நிச்சயம் பண்ணியிருக்காங்க, அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். இப்போ சக்கரபாணி கேட்டிருக்காரு, சரி உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு ரூபா வேணும்னு கேட்க, ரவீந்தர் எனக்கு 16 ரூபா வேணும், வெறும் 16 ரூபா. ரவீந்தர் சொல்லி இருக்கிறார் எம்ஜிஆரை பார்த்து, 16 ரூபாய் சக்கரபாணி கொடுத்தாரு, சந்தோஷம் உங்க அண்ணன், ஆனாலும் இதை உங்க கையினால இந்த 16 ரூபாயை கொடுத்திருந்தீங்கன்னா அதை ஒரு ஆசீர்வாதமா நான் வாங்கிட்டு போயிருப்பனே, நான் அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல, எம்ஜிஆர் எந்த சூழலில் எதை செய்தாலும் அதில் உள்ளே ஒரு காரணம் வைத்திருப்பார். திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு எம்ஜிஆர் உடைய இன்னொரு அரும் பெரும் குணாதிசயத்தை பார்க்க, எம்ஜிஆர் உடைய இன்னொரு கனபரிமாணமான நல்ல எண்ணத்தை அறிய ஒரு அற்புதமான வீடியோ இது. எம்ஜிஆர் ரவீந்தர் இவர்களை இணைத்து, எம்ஜிஆர் யார் என்று நீங்கள் கேட்க மாட்டீர்கள். காரணம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் கருவில் இருக்கும் குழந்தைக்கும் தெரியும். ஆனால் ரவீந்தர் என்றால் யார் என்று நிச்சயம் நீங்கள் கேட்கத்தான் செய்வீர்கள். உங்களில் பலர், சிலருக்கு தெரிந்திருக்கும். அந்த ரவீந்தர் nadodi mannan படம் வசனம் kannathasan, உதவி வசனம் ரவீந்தர் என்று எழுத்து வரும். இந்த ரவீந்தர் எம்ஜிஆர் படங்கள் பலவற்றிற்கு வசனம் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ், எம்ஜிஆர் கதை இலாக்கா ரவீந்தர்னு சொன்னாதான் இந்த ரவீந்தர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவிற்கு எம்ஜிஆரை அடைமொழியாக வைத்துத்தான் இந்த ரவீந்தரை அனைவரும் சொல்வார்கள். வெறும் ரவீந்தர் சொல்ல மாட்டாங்க. ஆமா எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்தர், ஆமா எம்ஜிஆர் கதை இலாகா ரவீந்தர், ஆமா என்ன சொல்லுங்கம்பாங்க. ஆக எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்தர், எம்ஜிஆர் கதை இலாகா ரவீந்தர். இப்ப ரவீந்தர் உங்களுக்கு யாருன்னு தெரியும். இந்த ரவீந்தர் ஒரு இஸ்லாமிய நண்பர். இவரது இயற்பெயர் காஜா மைதீன். இவருக்கு சொந்த ஊரு நாகூர். இவருக்கு ரவீந்தர்னு பேர் வச்சது எம்ஜிஆர் தான். இவர் எப்பவும் ராமாவரம் தோட்டத்தில் இருப்பாரு, எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ல இருப்பாரு, எம்ஜிஆரை உயிராக நேசிப்பவர். இப்ப ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இப்போ தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, மக்கள் திலகம் எம்ஜிஆர், இவங்க 3 பேருக்கும் பல ஒற்றுமை உண்டு. அதுல ஒரு ஒற்றுமை கொஞ்சம் நாம வருத்தப்படக்கூட செய்யலாம். அதாவது இவங்க 3 பேருக்காக அவர்களை நாம் நேசிப்பதால் இப்ப நான் சொல்ல போற ஒரு பாயிண்ட் வச்சு நம்ம கொஞ்சம் வருத்தப்படுவோம். ஏன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர்னா யாருக்கு தான் பிடிக்காது? இவங்க 3 பேருமே நேரடி வாரிசு இல்லாதவர்கள். அந்த வகையில் எம்ஜிஆருக்கும் நேரடி வாரிசு கிடையாது. ஒரு முறை மாட்டுக்கார வேலன் ஷூட்டிங் நடக்கு. அந்த ஷூட்டிங்கில் அந்த ஒரு லெசர் டைம்ல எம்ஜிஆர், படத்தின் இயக்குனர் பா நீலகண்டன், மாட்டுக்கார வேலன் ஜெயந்தி பிலிம்ஸ் அதனுடைய நிறுவனர் கனகசபை, இவங்க 3 பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பா நீலகண்டன் எம்ஜிஆரை பார்த்து சொல்றாரு, எம்ஜிஆர் அவர்களே, உங்களை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறோம், உங்களை பார்த்து பார்த்து இந்த நாடே பூரிப்படைகிறது. உங்களுக்கு மட்டும் இறைவன் ஒரு குழந்தை கொடுத்திருந்தா அந்த குழந்தைய நாங்களும் தூக்கி தூக்கி கொஞ்சம் மகிழ்ந்திருப்போமே. அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லாதது நாங்க கொடுத்து வைக்காதவர்கள் என்று அவர் சொல்ல, அப்ப எம்ஜிஆரும் நீலகண்டன் அவர்களே, என்னுடைய இரண்டாவது மனைவி சதானந்தவதி, அவருக்கு 2 முறை குழந்தை பாக்கியம் இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அது அபார்ஷன் ஆயிடுச்சு. சரி, எனக்கு இப்போ அதெல்லாம் கூட வருத்தம் இல்லை. நான் கஷ்டப்பட்ட காலத்துல எங்க அம்மா என்னை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. எங்க அம்மா கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்தாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு இயற்கை புண்ணியத்துல, இறைவன் புண்ணியத்துல, உங்க எல்லாருடைய பேராதரவோட நான் நல்லா இருக்கேன். இப்ப எங்க அம்மா என் கூட இல்லையே. என் கூட கஷ்டத்தை அனுபவிச்ச அம்மா என் கூட கொஞ்சம் சுகத்தையும் அனுபவிச்சிருக்கலாமே நினைக்கும் போதுதான் வேதனைப்படுறேன்னு எம்ஜிஆர் சொல்லி, எம்ஜிஆரும் சற்று கண் கலங்கி இருக்கிறார். அனைவரும் கண் கலங்கி விட்டார்கள். இப்போ இந்த ரவீந்தருக்கு வாங்க. இப்ப இந்த ரவீந்தர் ஒரு நாள், இந்த எம்ஜிஆர் ரவீந்தர், எம்ஜிஆருடைய மூத்த சகோதரர் சக்கரபாணி, இவங்க ரெண்டு வந்துட்டு ஒரு நாள், ஐயா நான் ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 1958ஆம் ஆண்டு வாக்கில் நான் ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கேன். வீட்டில் பெரியவங்க எனக்கு திருமண நிச்சயம் பண்ணியிருக்காங்க, அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, எம்ஜிஆரும் சக்கரபாணியும் நல்லா இருங்க, ஆசீர்வதிக்கிறோம், நல்ல செய்தி. இப்போ சக்கரபாணி கேட்டிருக்காரு, சரி உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு ரூபா வேணும்னு கேட்க, ரவீந்தர் எம்ஜிஆர்கிட்டையும் சக்கரபாணிகிட்டையும் எனக்கு 16 ரூபா வேணும், வெறும் 16 ரூபா. எம்ஜிஆர் சக்கரபாணியும் குழப்பிட்டாங்களாம். யோ, கல்யாணம் பண்ண போற, வெறும் 16 ரூபாயை வச்சுக்கிட்டு என்னையா பண்ணுவ? அப்ப சக்கரபாணி கேட்டிருக்காரு, யோ இது ஒரு பிரியாணிக்கு கூட ஆகாத என்று சொல்ல, அவரும் இல்லை, எங்கள் சமூகத்தில் தாலிக்கு தங்கத்தை 1 கிராம் போடுவோம். அந்த 1 கிராம் தங்கம் 16 ரூபாய். நீங்க அந்த 16 ரூபாய் அந்த தாலி தங்கத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும், மற்றபடி உங்க ஆசீர்வாதத்துல என்கிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்கு, கல்யாணத்துக்கு அது போதும்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆச்சரியமா போச்சு. ஏன்னா அவர் எம்ஜிஆர் ரவீந்தர், எம்ஜிஆர் சக்கரபாணிட்டு அவர் என்ன கேட்டார், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க. அதனாலதான் அவர் எம்ஜிஆர் ரவீந்தர். சக்கரபாணி எம்ஜிஆர் உடனே கொஞ்சம் இரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு திரும்ப வரும்போது சக்கரபாணி மட்டும் வந்திருக்காரு. வந்து ரவீந்தர் கிட்ட, இந்தாங்க ஐயா நீங்க கேட்ட 16 ரூபாய் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று சொல்லிவிட்டு சக்கரபாணி சென்று விட்டார். இவரு ரவீந்தர் அந்த 16 ரூபாய் வாங்கிட்டு, ஐயோ போயிட்டு வரேன், நீங்க கொடுத்த 16 ரூபாய்க்கு நன்றின்னு சொல்லிட்டு போகலாம்னு பார்த்தா எம்ஜிஆரை காணுமே என்று ரவீந்தர் அப்படி வெயிட்டிங்லேயே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எம்ஜிஆர் வெளியில வராரு. ரவீந்தர் எந்திரிக்காரு. எம்ஜிஆர் கேட்காரு, என்ன ரவீந்தர் அண்ணா நீங்க கேட்ட 16 ரூபாய் கொடுத்தாருல, பணம் பத்தலையா, இன்னும் வேணுமா என்று எம்ஜிஆர் கேட்க, ரவீந்தர் சொல்லி இருக்கிறார் எம்ஜிஆரை பார்த்து, 16 ரூபாய் சக்கரபாணி கொடுத்தாரு, சந்தோஷம் உங்க அண்ணன். ஆனாலும் இதை உங்க கையினால இந்த 16 ரூபாயை கொடுத்திருந்தீங்கன்னா அதை ஒரு ஆசீர்வாதமா நான் வாங்கிட்டு போயிருப்பேனே, நான் அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்ல, எம்ஜிஆர் ரவீந்தரை தட்டி கொடுத்து, ரவீந்தர் கல்யாண விஷயத்துக்காக நீங்க 16 ரூபாய் கேட்டீங்க, அது தாலி தங்கத்துக்காக கேட்டீங்க, இதை ஏன் என் கையினால தரல தெரியுமா? எங்க அண்ணன் புள்ள ஊட்டிக்காரையா, குடும்ப சகிதமா சௌபாக்கியமா வாழக்கூடியவரியா, நான் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவையா, கல்யாணத்துக்கு அந்த 16 ரூபாய் என் கையினால உனக்கு தரக்கூடாது ஐயா, அதனாலதான் எங்க அண்ணன் கையில கொடுத்து விட்டேன், அது ஆசீர்வாதமா இருக்கும் வாங்கிக்கோ, நான் உனக்கு 10,000 ரூபாய் தனியா எடுத்து வச்சிருக்கேன், இந்த வாங்கிக்கோன்னு இருக்காரு. ரவீந்தருக்கு எப்படி இருக்கும்? இந்த செய்தியை கேள்விப்படும் போதே நமக்கே கண்ணீர் வருகிறது ஐயா. ரவீந்தர் வெறும் 16 ரூபாய் கேட்டது அவர் கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கத்துக்காக. இந்த மங்கள காரியத்திற்கு இந்த 16 ரூபாய எங்க அண்ணன் சக்கரபாணி பொண்டாட்டி பிள்ளைகளா குடும்ப சகிதமா நல்ல லௌகீகமா நல்ல மகிழ்ச்சியோட வாழக்கூடியவர், மங்களமா வாழக்கூடியவர், அவர் கையினால கொடுக்கறது தாயா முறை. நான் புள்ள ஊட்டி இல்லாதவையா, நான் தரக்கூடாது என்று எம்ஜிஆர் சொல்லும் போது எப்படி இருக்கும்? அதனாலதான் 16 ரூபாய் எங்க அண்ணன் கிட்ட கொடுத்த கொடுக்க சொன்னேன், நான் உனக்கு 10,000 ரூபாய் இந்த தனியா எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொன்னாரு பாருங்க. 10,000 ரூபான்னா 1958 எவ்வளவு தெரியுமா? அன்னைக்கு ஒரு பவுன் தங்கமே கிட்டத்தட்ட 100 ரூபாய். அப்ப இந்த 10,000 ரூபாய்க்கு எவ்வளவு பவுன் தங்கம் வாங்கலாம்? கிட்டத்தட்ட 100 பவுன் தங்கம் வாங்கலாம். அதை இன்றைக்கு ரேட்டு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாய்க்கு மேல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எம்ஜிஆர் வாரிசு இல்லாத குறையாக தன்னை உணர்ந்து கொண்டு தாங்கிட்ட வாழ்ந்தவன் ரவீந்தர், அவன் நல்லா வாழணும்னு எம்ஜிஆர் ஆசைப்பட்டிருக்கார் பாத்தீங்களா? அதுதான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் எந்த சூழலில் எதை செய்தாலும் அதில் உள்ளே ஒரு காரணம் வைத்திருப்பார். சில நேரங்கள் அந்த காரணத்தை சொல்லுவாரு, சில நேரங்களில் காரணத்தை சொல்ல மாட்டார். அவர் காரணத்தை சொல்லவில்லை என்பதற்காக பல சூழ்நிலைகளில் எம்ஜிஆர் செய்கையை பார்த்து பலர் தவறாக நினைத்தது உண்டு. ஆனால் அறிவார்த்தமாக எம்ஜிஆர் சொல்லாமல் சென்ற அந்த காரணத்தை ஊன்றி பார்த்தால் எம்ஜிஆரின் எந்த செய்கையுமே இதுவரைக்கும் தவறான செய்கை கிடையாது என்பதுதான் உண்மை. இது இயற்கைக்கு தெரியும், அந்த இறைவனுக்கு தெரியும், இந்த ரவீந்தருக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை என்றால் என்ன? எம்ஜிஆருக்கு குழந்தைன்னு கடவுள் கொடுத்திருந்தா ஒரு 2 குழந்தை கொடுத்திருப்பானா? ஒரு 3 குழந்தை கொடுத்திருப்பானா? அல்ல ஒரு 4 கொடுத்திருப்பானா? சில குழந்தைகளை கொடுத்திருப்பான். அது மட்டும்தானே எம்ஜிஆர் வாரிசாக இருந்திருக்கும். இன்று எத்தனை பேர் எம்ஜிஆருக்கு வாரிசு நாங்கள் நாங்கள் என்று சொல்லி பெருமை கொள்கிறார்கள். அப்ப எம்ஜிஆருக்கு வாரிசு என்றால் பல கோடிக்கணக்கான மக்கள் இல்லையா? ஒரு மனிதன் வாழ்ந்தால் மற்றைய மனிதர்களுக்கு எல்லா அம்சத்திலும் ரோல் மாடலாக வாழ வேண்டும். அந்த ரோல் மாடல் ஹீரோ தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்றால் சினிமாவில் மட்டும் ஹீரோ இல்ல, வாழ்விலும் ஹீரோ தான். நன்றியுடன் உங்கள் தோழர் Lv Adhavan.